ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். தரமான விஷயமா வந்துட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா விஜ- மல்லிக்காக பண்ணியிருக்காங்க. அது சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கறத எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது வி- malli வந்து பார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து டாக்டர் கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, ம- அன்னபூர்ணி அம்மா எப்படி இருக்காங்க என்னங்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்க. விஜய் வந்து ஜெயிலுக்கு போனது, அண்ட் then வந்து அது போ அவங்கள போக வச்சதே வந்துட்டு ராஜி தாங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அழகா வந்து கூல் ட்ரிங்க்ஸ் வந்து மல்லிகிட்ட கேட்டு வாங்கி குடிச்சிட்டு அழகா ஒரு பிளானும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அந்த பிளான்ல வந்து இதை இனிமேல் இது எதுவும் சொதப்பிடாத புள்ள, இப்போ விஜய் கிட்ட நீ வந்து ராஜி பத்தி எல்லா விஷயமும் சொல்லிடு, இந்த வ- இதான் வந்து கடைசி சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பெரியம்மா சொல்றீங்க, இப்போ வந்து அவரை என்னை பார்க்கவே விடாம தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சும்மா அசால்ட்டா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் அவர் பார்க்க விடாட்டி என்ன, அவர் வந்து உன்னை பார்க்க வருவார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்றீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் உன்னை இங்க பார்க்க வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பெரியம்மா இங்க எதுக்கு வர போறாரு அப்படின்னு. ஆமா நான் பெரிய ஆள், என்ன வந்து பார்க்க வராரு அப்படியெல்லாம் கிடையாது, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அது வந்து தரமான பிளானா தான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு வெண்பாக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அவங்க அப்பா வந்து கண்டிப்பா பார்த்தாகணும்னு அந்த குழந்தை அழுகிற மாதிரி சொல்லி அவங்கள வர வர சொல்லியிருக்காங்க. விஜயும் வந்து பதறி அடிச்சுட்டு வராரு. வெண்பா வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. என்ன என்ன சொல்றீங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா, என் பொண்ணு என்ன இங்க பார்க்க வந்திருக்காங்களா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா, அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு ஃபைனலா வந்து ஹாஸ்பிட்டல் தான் வரணும்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதறி அடிச்சுட்டு வராங்க. அப்பதான் ரிசப்ஷன்ல வந்துட்டு வெண்பா பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் அவங்களுக்கும் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைல்ல வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து மல்லியை பார்த்தோன்னா ஓடி வந்து கேக்குறாரு, வெண்பா எங்க malli, இங்கதான் இருக்காளா, அவளுக்கு என்ன ஆச்சு, ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப பத பதட்டமா கேக்குறாரு. அவங்களுக்கே வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏன்னா அன்னபூர்ணி அம்மா வந்து கிளியர் கட்டான பிளான் வந்து சொல்லல, ஆனா ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுல படுது. அப்படி இருந்தும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீ நான் சொல்றது மட்டும் நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அப்ப- அப்போ வந்து வெண்பா பத்தி கேட்கும்போது கரெக்டா வெண்பா வந்து அங்கிருந்து ஓடி வராங்க டாடான்னு சொல்லிட்டு. என்ன வெண்பா இங்கிருந்து ஓடி வர, உனக்கு எதுவும் இல்லையே, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நான் வந்தேன் அப்படின்னு. என்ன டாடா சொல்றீங்க, எனக்கு எதுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, நான் வீட்டுல தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் தான் வந்து ராஜி வந்து என்ட்ரி கொடுக்கறாங்க. ராஜி ராஜ்யத்தை தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க இங்க, உங்களுக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தோங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருக்கும் ஒண்ணும் புரியல, குழந்தைக்கும் ஒண்ணும் புரியல. குழந்தைகிட்ட வந்து இல்ல ப- வெண்பா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலா malli கிட்ட கேக்குறாங்க, இல்ல நான் எதுவும் பண்ணலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப ராஜி வந்து பயங்கரமா ஏத்தி விடுறாங்க. ராஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அண்ணாக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து இது பண்ணிட்டா, இப்ப நீ ஜெயில இருக்கிறது கூட தெரியாம அப்பவும் வந்து அவங்க பெரியம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, ஆனா பெரியம்மாக்காக காசு புடுங்கறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்கிற மாதிரி வேற மாதிரி சொல்லிடுறாங்க.
விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அவளுக்கு காசு வேணுங்கிறதுக்காக குழந்தை பத்தி எல்லாம் இப்படி தப்பா சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. எப்படியோ இருக்கட்டும்னு சொல்லிட்டு malli அந்த டயத்துலயும் வந்துட்டு ராஜி பத்தி எல்லாமே சொல்றாங்க. ஆனா விஜய் வந்து கொஞ்சம் கூட அதெல்லாம் காதுல போட்டுக்காம வந்துட்டு என் பொண்ணு ப-, பார்க்க தான் வந்த பொண்ணுக்கு ஒன்றும் இல்ல, திரும்ப ஜெயிலுக்கே போறேன், வாங்க சார் போலாங்கிற மாதிரி அவர் போலீஸ்காரரை கூட்டிட்டு அதே வே-, வேன்ல ஜீப்ல வந்துட்டு ஏறி போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடுறாரு. அவங்க போனதுக்கு அப்புறம் ராஜியும் வ-, ராஜி அண்ட் then malli ரெண்டு பேர் ரோட்ல நின்னுட்டு இருக்காங்க. ராஜி வந்து malli கிட்ட கேக்குறாங்க, என்னடி நீ என்ன வேணா பிளான் பண்ணு, நீ பிளான் பண்றதெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி கெத்தா பேசிட்டு போறாங்க. malli என்ன சொல்றது அப்படின்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஃபைனலா கண்டிப்பா malli malli சைட்ல இருந்து தான் விஜயை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் வந்து மேற்கொள்வாங்க. ஏன்னா அன்னபூர்ணி அம்மாவும் சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால வந்துட்டு ராஜி விஷயம் வந்து தெரிஞ்சதுனால கண்டிப்பா ராஜி விஜய் ம-, வந்து ஜெயில இருந்து எடுத்து எடுக்க மாட்டாங்கன்னு உறுதியாயிருச்சு. ஸோ அதனால malli அண்ணா அன்னபூர்ணி அம்மா ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு விஜயை வெளியில கொண்டு வரக்க முயற்சிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கிற ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.